ராஜாதி ராஜ ராஜ மாத்தாண்ட ராஜகுல ராஜ அரசர் வரார் வரார் வரார். மன்னா, அதாவது அது வந்து தாங்கள் வருவதற்கு முன் நடனம் இருந்தோம் மன்னா. என்ன, என்னை விட்டு ஆளணுங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு? அமைச்சர்களே, நம் நாட்டில் ஏதாவது செய்தி உள்ளதா? மக்கள் அனைவரும் நலமாக உள்ளார் மன்னா. அமைச்சர்களே, தெனாலிராமன் அரசவைக்கு வரவில்லையா? தற்காக்கும் வரவில்லை, தகவலும் அனுப்பவில்லை மன்னா. என்ன தைரியம் தெனாலிராமனுக்கு? இன்னும் அரசவைக்கு வரவில்லை என்றார். காவலாளி, நீ சென்று தெனாலிராமனை அழைத்து வா. ஆகட்டும் மன்னா. மன்னா, மன்னா, தெனாலிராமனின் குழந்தை அழுததாம், அடம் பிடித்ததாம், அழுகை நிறுத்திவிட்டு வருவதாக கூறினார். தெனாலிராமன் வரவில்லை என்றால் கட்டி இழுத்து வாருங்கள். ஆகட்டும் மன்னா.
என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா. என் குழந்தை 3 மணியிலிருந்து அழுது கொண்டே இருந்தது. அழுகையை நிறுத்த முடியவில்லை. அதனால் தான் அரசவைக்கு வர முடியவில்லை மன்னா.
உன்னால் ஒரு குழந்தையின் அழுகை கூட நிறுத்த முடியவில்லை. உண்மையை சொல் தெனாலிராமா, உண்மையிலேயே உன் குழந்தை அழுததா?
உண்மையை சொல்கிறேன் கேள். காலையிலிருந்து என் குழந்தை கரும்பு கேட்டது. நானும் வாங்கி கொடுத்தேன். கரும்பு சாற்றை தரும்படி கேட்டது. நானும் கரும்பு சாற்றை பிழிந்து ஒரு கோப்பையில் ஊற்றி கொடுத்தேன். கோப்பையில் இருக்கும் கரும்பை சாற்றை தரையில் கொட்டிவிட்டு தரையில் இருக்கும் கரும்பு சாற்றை மீண்டும் கோப்பையில் தரும்படி கேட்டது. என்னால் எப்படி எடுத்து தர முடியும் மன்னா? முடியாது என்று சொன்னால் பிடிவாதம் செய்தது. நான் இப்பொழுது குழந்தையாக மாறுகிறேன்.
அழாதே கண்ணா, அழாதே. பழம் தரட்டுமா? பால் கொண்டு வரட்டுமா? மன்னா, குழந்தையை எவ்வளவு அன்பாக கொஞ்சுகிறீர்கள். அழாதே கண்ணா, அழாதே. பழம் தரட்டுமா? பால் கொண்டு வரட்டுமா? மன்னா, குழந்தையை எவ்வளவு அழகாக கொஞ்சுகிறீர்கள். வேற என்ன வேண்டும் கண்ணா? பானை வேணும். காவலாளி, நீ சென்று பானையை கொண்டு வா. ஆகட்டும் மன்னா.
பானையை வைத்து விளையாட போகிறாயா கண்ணா? இல்லை மன்னா, இந்த பானைக்குள் அமைச்சரை போக சொல்லுங்க. நானா? என்னால் போக முடியாது. இல்லை, நீ போகதான் வேணும். என்னை காப்பாற்றுங்கள் மன்னா. மன்னா, நான் ஒரு கதை சொல்லி குழந்தையை சிரிக்க வைக்கட்டுமா? குழந்தையை எலிக்கு பிடிக்காத பாம்பு எது? எலிகிட்ட போய் கேளுடா. நான் அழுகும் குழந்தையை சிரிக்க வைக்கட்டுமா? அங்கே பார், மேலே ஒரு காகம் பறக்கின்றது. போடா லூசு, காகம்னா பறக்க வேண்டாம் செய்யும். நான் அழுகும் குழந்தையை சிரிக்க வைக்கிறேன் மன்னா. குழந்தைக்கு எப்பெல்லாம் லீவ் விடுவாங்க? அங்க உட்கார்ந்திருக்காங்க பிரின்சிபல், அவர்கிட்ட போய் கேளுடா. பொம்மை தரட்டுமா? நீ விளையாடுகிறாயா? வேண்டாம். குழந்தையை நான் உனக்கு நீச்சல் கத்து தரட்டுமா? போடா முட்டாள் காவலரை, தரையில் எப்படி நான் நீச்சல் அடிக்க முடியும்? போதுங்கடா உங்க அறிவுக்கேத்த ஆலோசனை. டேய் சிவனேசா, குழந்தை நடுவுல நிறுத்தி தாலாட்டு பாடு. ஆராரோ ஆரிராரோ, கண்மணியை யார் அடிச்சா? நான் சிரிக்க மாட்டேன். நான் உங்களுக்கு ஒரு யோசனை சொல்லட்டுமா? குழந்தை எதற்கு அழுதது என்று தெரியுமா? மாணவர்கள் தான் வருங்கால தூண்கள். பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளிடம் செல்போன்களை கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். கண்ணால் பார்ப்பதை அப்படியே செய்யும் ஆற்றலை உடையவர்கள். பெற்றோர்கள் தொலைபேசியுடனும் தொலைக்காட்சியுடனும் நேரத்தை செலவழிக்காமல் குழந்தைகளுடன் சேர்ந்து உண்பதும் விளையாடுவதும் பேசுவதாக நேரத்தை செலவழிக்க வேண்டும். ஒரு மணி நேரமாவது நேரத்தை ஓடி ஆடி செலவழிக்க வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் போன் இல்லாமல் இருப்பது கடினம். உங்களால் முடியுமா மன்னா? முடியாது தெனாலிராமா. சபாஷ் தெனாலிராமா, என் கண்களை மட்டும் அல்ல, நாட்டு மக்களின் கண்களை கூட. இதுவே என் கட்டளை, கட்டளையே என் சாசினம். நன்றி.